வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, ஒற்றாடல், குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி நான்கு. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வினை செய்வார் அப்படின்னா தொழில், ஒரு தொழிலை செய்கின்றவர், தம் சுற்றம் தனதை சுற்றி இருப்பவர், சுற்றத்தார் உறவினர் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேண்டாதார் நமக்கு வேண்டாதவர், அதாவது நமது பகைவர், என்றாங்கு என்று கூறப்படக்கூடிய அனைவரையும் எல்லோரையும் ஆராய்வதே, ஆராய்ந்து அவரை பற்றி அறிந்து அரசருக்கு தகவல் சொல்வதே ஒற்று ஒற்றரின் தொழிலாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறளில் இருந்த கிறிஸ்பா, ஒரு தொழிலை செய்கின்றவர் தமது சுற்றத்தார் தமது பகைவர் என்று கூறப்படுகின்ற அனைவரை பற்றியும் ஆராய்ந்து அதனை அரசரிடத்தில் கூறுவதே ஒரு ஒற்றரினது தொழிலாகும். அந்த தொழில் எப்படிப்பட்டது அப்படின்றத ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. ஒற்று என்பது என்ன அப்படின்னு. குறள் விளக்கம்: தம்முடைய தொழிலை செய்கின்றவர் அயலவர், தம் சுற்றத்தார், தம் பகைவர் எனப்படும் அனைவரின் சொல் செயல் கண்டு அவர்தம் மனக்கருத்தை அறிவதே ஒற்றரின் தொழிலாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.